Hi, கத்தா கூடாது. கோகோ சாக்கை முடிச்சுட்டு அப்படியே ஃபன் சர்க்கிளுங்க. இது வந்து குழந்தைங்க மட்டும் கிடையாது, குழந்தைங்க மட்டும் கிடையாது, நம்மளும் இங்கே வந்து ஜாலியாக டைம் பாஸ் பண்ணலாம். நல்ல என்டர்டெயின் பண்ணுவோம், நல்ல ஒரு டைம் பாஸ் ஆகும் இங்கே வந்து. வாங்க வாங்க வாங்க, இதை பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து கிட்ஸுக்குங்க கார்டு வாங்கியாச்சு. இந்த கார்டு எப்படின்னா ரீசார்ஜ் பண்ணணும். அப்படியே ஏற்கனவே பழைய கார்டு முன்னாடி வாங்கினது ஒன்று இருக்குது, அதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. அப்படியே இப்போ ஃபுல்லாக கிட்ஸுக்கு தான் இது வந்து. வாங்க, எந்த கேம் விளாட்றீங்க மாமா? எந்த கேம் போகிறீங்க ஃபஸ்ட்டு? உள்ளே போய் உட்காருங்க, இங்கே உட்காருங்க, உட்காரு. எவ்வளோ பிடிச்சிக்க, பிடிச்சிக்கப்பா, பிடிச்சிக்க. அப்படியே ஸ்லோவாக தான் சுற்றும், பயப்படணும். டேய், ஸ்லோவாக தான் சுற்றும், அது சின்ன குழந்தைங்க பண்ணுறது சரியா? ஸ்லோவாக தான் சுற்றும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ட்ரெயினுங்க. ட்ரெயினில் போயிட்டு இருக்கான் பாருங்க, அப்படியே ஜாலியாக. ஹாய், இங்கே பாருங்க, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். ஜாலியாக. இது வந்து ஒரு 7 ரவுண்டு போவாங்க ட்ரெயினில் அப்படியே. ஹாய் சொல்லு. ஓகே, போயிட்டு வாங்க. நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம் ஜாலியாக. கரெக்டாக போடுறா, நீ போடாதா, பாப்பா போட்டோம். டேய், கரெக்டாக போடு, கரெக்டாக போடு குட்டி, கரெக்டாக போடு. ஏய், கரெக்டாக விழுந்துருச்சு பாரு. கரெக்டாக தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு. கரெக்டாக இந்த பாஸ்கெட்டில் போடுறான். தூக்கி எடுத்து போடு, எடுத்து சீக்கிரம் போடு. டைமருக்கு எடுத்து போடுப்பா, எடுத்து போடு, எடுத்து போடு. ஆ, விழுந்துருச்சு. Okay, super. இங்கே பாருங்க, அடுத்தது வளையம் போடுறது. எவ்வளோ சின்னதாக இருக்கு இந்த வளையம் வந்து. எப்படி இந்த பாட்டில் போகும் வளையம்?
இதை உள்ள வச்சிருக்கேனா?
ஓகே, ஒன்னோட போக மாட்டேங்குது. காலியாக மாட்றான். ஏ, நிறைய இருக்கான்ப்பா. இன்னும் காலி பண்ணியாச்சு. வா, மாட்டான் மாட்டான், இவனை மாட்டான். போடுறான் முடியும், டக்குனு முடியும், முடியா. நம்மளை காலி பண்ணுறான். வண்டி ஓட்டுறியாப்பா? சரி, ஓட்டு ஓட்டு, நல்லா ஓட்டு வண்டியா. ஹாரர் ஹவுஸ் போகிறோம். ஓகே, First horror house போயிட்டோமா? First வந்து ஹாரர் ஹவுஸுங்க. எப்படி பயப்பட போகுது? நீ பயப்படுவியா? பயப்பட மாட்டல. ஓப்பன் பண்ணுங்க. இன்சைட் கோ. வாங்க வாங்க, இருட்டா இருக்கு, பயங்கரமா இருட்டா இருக்கு. இங்க பாரு, இத பார்த்தா பயமா இருக்கா? இத பாரு, பயமா இருக்கு. எனக்கு பயமாவே இல்ல. போ. அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. என்ன செல்ஃபி எடுக்கிறீங்க கூட? வா, செல்ஃபி எடுத்து போ, வா. ஸ்மைல் ஸ்மைல், இங்க பாரு, ஸ்மைல் பண்ணு. செல்ஃபி எடுத்து போ. இங்க பாரு, மண்டை ஓடலாம் தெரியுது. This is வே வழி. அப்படியே அப்படியே இங்க பாரு. ஓ, நடுவுல டக்குனு இருட்டா இருக்கா? நடுவுல ஒரு எலும்பு இருக்கா? இங்க பாரு, இங்க பாரு. ஏய், நாங்களாம் பயப்பட மாட்டோம். வா, செல்ஃபி எடுத்து போ. வாங்க வாங்க. அங்க பாரு, இங்க பாருங்க. என்ன இது? செம்ம இருட்டா இருக்கு, ஒண்ணும் தெரியல. இங்க ஏதோ ஒண்ணு டக்குன்னு வரும் பாருப்பா. இங்க பாருங்க, கை இருக்கு இந்த இடத்துல. ஐயோ, பயமா இருக்கு எனக்கு. இங்க பாருங்க, லைட்ல பளிச்சு பளிச்சு அடிக்குது. எங்க ஒரு எலும்பு கூட வரும் காணோம். வாங்க வாங்க, காத்தெல்லாம் அடிக்குது கீழே. வாங்க, டேய் வாடா. ஆடு ஆடு, லைட்டா ஆடு, வாங்க, லைட்டா ஆடும் அப்படியே. இங்க பாரு, கிட்ட ஒரு கிட்ட வா வா. வந்தா பயப்படுவோமா? இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. அவ்வளோதான், முடிஞ்சு போ. இங்க ஒரு எலும்பு கூட வருமே, டக்குன்னு தொங்கும் பாரு. எங்கடா காணோம்? இங்க பாருப்பா. Hi hi, Fabi Singh. இங்க பாரு குட்டி. ஹாய் ஹாய் ஹாய். இங்க பாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போலதுப்பா. இங்க பாருப்பா. வாங்க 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 வாங்க. காத்தடிக்குது. முடிஞ்சு வாங்க. ஓகே, பயமாவே இல்லை. அடுத்து வந்து இன்ஃபினிட்டி ரூமுங்க. வாங்க, அப்படியே செமையாக இருக்கு ரூம், இன்ஃபினிட்டி ரூம். சரி, உள்ளே போகணும் வாங்க. பார்த்த கண்டுபிடிக்கணுமா இதில்? ஆ, எப்படி போகிறது?
இல்ல போட்டோ எடுக்கிறதா
ஃபோட்டோ எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும்.
அங்க இருக்கிற டோர் பிரஸ் பண்ணீங்கன்னா
டோர் ப்ரெஸ் பண்ணோம்னா அடுத்தது ஓப்பன் ஆயிடலாம்.
அடுத்த ரூம் போயிடும்.
சரி, ஃபோட்டோ எடுத்து செமையான இது வந்து செமையாக இருக்கு பாருங்க அப்படியே. யோ டேய், செமையாக இருக்கு பாருப்பா, வேற லெவலில் இருக்கு அப்படியே.
டான்சர்
டான்ஸ் அது
தர்ஷினி வீடியோ எடுக்காங்க.
பார்த்து விழுறாதீங்க, இங்கே பார்த்துக்குங்க. யாரும் எங்கேயும் இல்லை, லைட்டு மட்டும் விட்டு விட்டு அடிக்கும் அப்படியே.
டான்சர்
டேய் இங்க பாரு, யாரும் இல்ல. போட்டோ எடுத்துக்கோ, செல்ஃபி எடுத்துக்கோ. வழியே தெரியல நமக்கு. வாங்க, எந்த பக்கம் போகணும்? இரு, இந்த பக்கம் தான் போகணும். வாங்க வாங்க வாங்க. இந்த பக்கம் போகணுமா? டேய் வழி இந்த பக்கம் தான். வாங்க வாங்க. வழியை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. மெதுவா வாங்க, கண்டுபிடிச்சலாம் வழியை. கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சாச்சு. வாங்க வாங்க, பயப்பட வாங்க. இது கண்ணாடி பார்த்துங்க. இப்படி வாங்க, இப்படி திருப்பணும் போல இருக்கா? வேற வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. சுத்தின் வழியே தெரியலங்க எங்களுக்கு. ஏய் வாங்க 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 வாங்க, வீட போவோம். வந்துட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கோம். இங்கே பாரு, முடிஞ்சிருச்சு அதுக்குள்ள. ஏ என்னடா இங்கே வந்துட்டு அதுக்குள்ள நீ? வந்தாச்சு வந்தாச்சு. வாவ், அடுத்த இந்த இடம் பாருங்க. தலை சுத்தம் லைட்டா. வா வா,
நான் செல்ஃபி எடுக்கணுங்க.
அப்பாட்ட பிடிச்சிக்க. ஏ தாசா, ஏ பயங்கரமா சுத்து. கிளாஸ் எடுத்துக்க. இங்கே இருந்தா இந்த கிளாஸ், இந்த கிளாஸ் இருந்தா நீ போனா கிளாஸ் போடணும். நம்ம அப்படியே கிளாஸ் போட்டுமோ. 70 சினிமா எங்க பாருங்க. போ மேலே மேலே, இப்படி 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 போ. இல்லை இருட்டா இருக்கு, போ போ. இப்போ எப்படி தெரியுது பாருங்க. இந்த கண்ணாடியை போய் பார்ப்போம்.
இல்ல
இந்த கண்ணாடியில் பார்த்தா க்ளீனாக தெரியும் அப்படியே.
ஆமா மிஸ், கண்ணாடியில் பேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக தெரியுது.
இங்கே பாருங்க வண்டி போகுது. அப்பா இங்கே பாரு, செம்மையா இருக்கு. இங்கே பாரு உள்ள. அப்பா எப்பா எப்பா என்னடா அது எதுக்குள்ளே போகுது வண்டி? பள்ளத்துக்குள்ள போகுது பாருங்க. பேக்கில் போட்டியா? சரி சரி பரவாயில்ல. Jurassic Park. ஏ நல்லா இருக்கா பாப்பா? பாரு பாப்பா, இங்க பாருப்பா. தண்ணி உள்ளையா? நம்ம வாட்டர் உள்ள போயிட்டு இருக்கோம்ப்பா. இங்க பாருங்க செமையா இருக்கு. ஏ ஏ என்ன இது? ஜூவா? புடி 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 புடி. டேய் எங்கடா போகுது வண்டி?
ஏ எங்கடா எங்கே போகிறோம்? காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கு. மலை பக்கத்தில் போயிட்டு இருக்கோம். இப்போ ஃபுல்லாக மவுண்டைன் பாருங்க. அப்பா என்னது இது? தண்ணிக்குள்ளே தான் போகிறோமா நம்ம? ஏன்பா தண்ணிக்குள்ளே தான் போகிறோமா? அது ஏய் நாக்க நாக்க நின்ற. இங்க பாரு அப்பா, கோட்டை, நம்ம கோட்டை மாதிரி தெரியுது. வா, இதுக்குள்ள போறோம் இப்ப. வா பாருங்க, செமையா இருக்கு. வா, தண்ணி தண்ணி உண்மையா தெரிக்கிறாங்க. Thank you thank you. வேற சொல்லி இறங்குறோம் நம்ம கீழே. அந்த வண்டி தான் தேடி இருந்தோம் ரொம்ப நாள். யா ஏய் ஏய் எங்க விளையாட தூக்கி போறே? பாப்பா ஐயாப்பா நிப்பாட்டுறேன் 2-3 நாளா. கேப்பில் புத்தாச்சுப்பா. இங்க பாரு. வா வா, உடஞ்சிருக்கு. என்ன பண்றது இந்த இடத்துல? ரிவேஸ்ல போறோம் வண்டி. இங்க பாரு. ஆ வா ஆ ஆ தண்ணியெல்லாம் அடிக்குது நம்ம மேல. வண்டி ஸ்டாப் ஆயிடுச்சு போல இருக்கு. எண்டா முடிஞ்சு. ஓகே ஓகே, பாய் பாய். எப்படி பாருந்துச்சு? செமையா இருந்துச்சா? இது செம்ம ஜாலியாக இருந்துச்சா? ஆ செமையாக இருந்துச்சுங்க. எல்லாம் செமையாக என்ஜாய் பண்ணோம் அப்படியே. ஹோப் இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Okay friends, bye.